அர்ச்சனா, அர்ச்சனா, ஏ அர்ச்சனா, ஆம்புலன்ஸுக்கு கால் பண்றி.
அத்தை, ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணுன்னு மெதுவா மெதுவா பேசுங்க, ஏன் கத்துறீங்க?
இங்க பாருடி, என் கையெல்லாம் ஏதோ பூச்சி கடிச்ச மாதிரி கண்டு கண்டா தடிச்சு போயிருக்குடி.
அச்சோ, ஆமா.
ஐ படத்துல வர்ற மாதிரி யாரோ வைரஸ் ஊசியை போட்டாங்கன்னு நினைக்கிறேன்டி.
ச்சே ச்சே, எனக்கு தெரிஞ்சது வைரஸ் ஊசிலாம் கிடையாது. சோப் ஏதாச்சும் மாத்திக்கிட்டு யூஸ் பண்ணீங்களா?
ஆமா, என் சோப்பு காலி ஆயிடுச்சுன்னு உன் சோப்பு எடுத்து யூஸ் பண்ண.
அச்சோ. சோப்பா யூஸ் பண்ற சோப்பு. சோப்பில் கொஞ்சம் டிட்டர்ஜென்ட் ஆயில் தடவினால் முகம் பிரகாசமாக பளபளவென்றிருக்கும். ஷாம்பு, ஷேவிங் கிரீம், மண்டையில இருக்கிற முடியெல்லாம் பிச்சுக்கிட்டு போட்டோம். காஸ்ட்லியா என் புருஷன் எனக்குன்னு ப்ராடக்ட் வாங்கி வச்சா எல்லாத்தையும் எடுத்து தேய்ச்சிக்கிறியா? ரேஷஸ் வந்து சாவு. அத்த, இதுக்கு தான் நான் அப்பவே படிச்சு படிச்சு சொன்னேன், அடுத்தவன் சோப்பை யூஸ் பண்ணாதீங்க, கையிலெல்லாம் ரேஷஸ் வரும். அடுத்தவன் ஷாம்புவை யூஸ் பண்ணாதீங்க, அது ஷாம்புவா ஷேவிங் க்ரீமானே தெரியாதுன்னு. எங்கேயாவது என் பேச்சை கேட்டீங்களா? நீங்க தான் என்னமோ நான் பழைய உடம்புக்காரின்னு பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு இருந்தீங்க. பாத்தீங்களா இப்போ உங்க நிலைமைய?
இப்ப என்னடி பண்றது?
I think நீங்க கடையில 5 ருபீஸ்க்கு சாம்பிள் சோப் விற்பாங்களே, அதை வாங்கி தேய்ச்சி குளிங்க, எல்லாம் சரியா போயிடும். டேக் கேர் மாமியார். ஆ,
சாம்பிள் சோப்பா?
சாப்பிட்டு பாருங்க அத்தை.
என்னடி சமைச்சிருக்க?
சாம்பார் அத்தை.
உப்பே இல்ல. ஏய், அங்க என்ன தேடிட்டு இருக்க?
உப்பு இதுக்குள்ள தான் போட்டேன், அதான் தேடுறேன்.
உப்ப சாம்பார்ல தேடுறியா?
அத்தை, நான் அப்பவே சமைக்கும் போது டேஸ்ட் பாருங்கன்னு சொன்னேன் தானே. நீங்க தான் அப்ப நான் எதுவும் சாப்பிடாம சமைக்கணும்னு சொல்லிட்டு இப்ப டேபிள் எடுத்துட்டு வந்து எல்லாத்தையும் வச்சோன்னே அடிக்க வரீங்களா என்ன?
சாமிக்கு சமைக்கிறத சாப்பிட்டு வேற பாப்பியா நீ? டேஸ்ட் பார்க்காம சமைச்சாலும் உப்பு புளி காரம்லாம் சரியா இருக்கணும்டி.
அது எப்படி அத்தை வரும்?
எப்படி வருமா?
ஆ,
வரும். போ, போய் இன்னொரு தடவை சாம்பார் வை, போ. போடி, போய் வச்சுட்டு வா, எந்திரி.
சாம்பார் வைக்கவா?
ஏய், சின்ன டம்ளர்ல பருப்பு போடு. எப்படின்னு இன்னைக்கு 10 தடவை சாம்பார் வைக்க வேண்டியதா இருக்கும். சாம்பார் வைக்கலாம், சாம்பார் டேஸ்டாவே இல்ல. போய் வேற சாம்பார் வை போ. உப்பு இல்ல, காரம் இல்ல, பருப்பு வேகவே இல்ல. போ. என்னடி இது இவ்வளவு தண்ணியா இருக்கு?
இப்ப தண்ணியா இல்ல.
சின்ன வெங்காயம் போட்டு ட்ரை பண்ண சொன்னேன்ல.
வா, இப்பதான் ஏதோ கொஞ்சம் சாப்பிடுற மாதிரி சாம்பார் வச்சிருக்க. இனிமே எல்லா அமாவாசைக்கும் இந்த மாதிரியே சமைக்க கத்துக்கோ, சரியா? எனக்கு இப்ப சாப்பிடுற மூடே போயிருச்சு, சாப்பாடு வேணாம்.
சாப்பிடுற மூடு போயிடுச்சா? குந்தாணி இருக்குடி உனக்கு. இதுக்கு கீழே ஊத்துறேன்.
என்ன அர்ச்சனா, எனக்கு மட்டும்தான் இலை போட்டிருக்க, உனக்கு எங்க சாப்பாடு?
எப்படியும் நான் சாப்பாடு சாம்பார்லாம் வச்சோன்னா உப்பு இல்லை, காரம் இல்லை, அது இல்லை, இது இல்லைம்பிங்க. நான் போய் 4 தடவை சமைக்கணும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க, அப்புறம் நான் போட்டுக்கிறேன்.
அதுவும் சரிதான். இன்னைக்கு எத்தனை தடவை சாம்பார் வைக்க போறியோ? என்னடி இது, உப்பே இல்ல. போய் உப்பு போட்டு எடுத்துட்டு வா போ.
ஷோ சாரி அத்தை, சாரி. எப்படி எப்படி அமாவாசைக்கு நான் சமைச்சா சாம்பார் டேஸ்டா இல்லை, இப்ப டேஸ்டா இருக்கும். சாம்பார்ல உப்பு இல்லை, இப்போ உப்பு இருக்கும். சாம்பார்ல காரமே இல்லை, காரம் இருக்கும். இது எதுக்கு? இது சும்மா என்னோட லவ்வும் இருக்கும்ல.
இன்னுமாடி உப்பு போட்டுட்டு இருக்க? சீக்கிரம் எடுத்துட்டு வா. வயிறு கலக்கிற மாதிரி இருக்கே. ஐயோ ஐயோ, என்னாச்சுன்னே தெரியலையே. ஐயோ,
அத்தை, பொரியல் ரெடி. இப்ப உப்பு கரெக்டா இருக்கா பாருங்க.
உப்பு பகிறதா? ஐயோ ஐயோ, என்ன பண்றீ?
ஐயோ அத்தை, எங்க போறீங்க?
ஐயோ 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 ஐயோ, ஏய் அம்மா தாயே, இதெல்லாம் வீட்டுக்கு முன்னாடி குழியை தோண்டி புதைச்சிரி, ஏதாவது நாய் ஈத்துனா செத்து போயிடுறோம்.
உங்களுக்காக கஷ்டப்பட்டு காலைல எழுந்து சமைச்சு வச்சிருக்கேன், சாப்பிட்டு போங்க. ஐயோ அத்தை, என்ன இந்த ஒரு அமாவாசைக்கு சமைச்சதுக்கே இப்படி சொல்றீங்க?
ஐயோ அம்மா,
மாசம் மாசம் நான் தான் சமைக்கணும். இனிமே டெய்லி புது புது வெரைட்டி வேற சமைக்க போறேன்.
வேணாண்டி. ஐயோ ஐயோ, அமாவாசைக்கு மட்டும் இல்லடி, நீ என்னைக்குமே கிச்சன் பக்கமே போயிடாதடி. நானே சமைக்கிறேன்டி, புரிஞ்சுக்கொடி. எனக்கு கையெடுத்து கும்பிடுறேன்டி, விடுறி என்னைய.
ஐயோ அத்தை, பாயசம் வச்சிருக்கேன் அத்தை, ஒரு வாய் குடிச்சிட்டு போறீங்களா?
ஐயோ எனக்கு இருக்கிற அவசரம் புரிஞ்சுக்காம பேசுற, தள்ளுறி அங்கிட்டு.
அம்மா,
ஐயோ அம்மா, முடியலையே.
என்ன 4 மாத்திரைக்கே 40 தடவை போயிட்டு வராங்க. என்னையா கிச்சனுக்குள்ள அலைய விடுற? உன்னை இனிமே நான் டாய்லெட்டுக்கும் பெட்ரூமுக்கும் அலைய விடுறேன்.